ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, என்று இறைவன் உன்னை நாடி வருகிறானோ அன்று நீ இறை சக்திக்கு ஆட்கொள்ளப்படுகிறாய். இறைவன் என்றுமே ஒவ்வொருவரிடமும் வரமாட்டான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும் எந்த பூவானது அழகாக அருமையாக இருக்கிறது என்று. அதனால் அந்த பூவான மக்களிடம்தான் செல்வான். அவர்களுக்கு எந்த தெய்வ சக்தி இருக்கிறது, பூர்வ ஜென்மாவில் அவர்கள் செய்த இறை பக்தி என்ன என்று தெரிந்துதான் வருவான். அதுபோலதான் வாராகி என்று உன்னிடம் வந்திருக்கிறேன். நானாகவே வந்துவிட்டேன் அம்மா உன் வீட்டிற்கு. நீ ஏன் எப்பொழுதுமே சோகமாக இருக்கிறாய்? தைரியமாக இரு. உனக்கு சந்தோஷம் வரும் நேரம் வந்துவிட்டது. இந்த சந்தோஷத்தில் சேர்ந்து உன்னுடன் வாழ்வதற்காகவே இந்த வாராகி உன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். நீ புரிந்து கொள். இந்த வாராகி உன் வீட்டிற்கு தானாக வந்திருக்கிறேன் என்றால் உனக்கு தெய்வ பலம் இருக்கிறது என்று தானே அர்த்தம். உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நீ தெய்வ பலத்தின் அதிகமாக சேர்த்து வைத்திருக்கிறாய். இது இன்று நேற்று அல்ல, பிறவி முழுவதும் நீ தெய்வ சக்தியை உனக்கு உண்மையாக நீ வணங்கி, எப்பொழுதுமே இறைவனை ஏனோ தானோ என்று வணங்கக்கூடாது. ஏதோ வேண்டிவிட்டோம், அவர் செய்யவில்லை, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் இறைவனானவன் உண்மையான பக்திக்கு ஆட்கொள்ளப்படுகிறான். அந்த இறைவன் உண்மையான பக்தியில் ஃபுல்லும் நிறைந்து விடுகிறான். அதனால் நீ நிறைவாக இருக்க வேண்டும் என்றால் இறை சக்தியானது உன்னிடம் இருக்க வேண்டும். அது உன்னிடம் இருப்பதனால்தான் நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். இந்த இறை சக்தியானது உனக்கு துணை நின்று உன்னை காப்பாற்றும். நீ சோர்வடையும் போது உனக்கு துணையாக இருந்து உன்னை உற்சாகப்படுத்தும், உன்னை உற்சாக நிலைக்கு அழைத்து செல்லும், உன்னை மற்ற வேலைகள் செய்வது போல் தூண்டிவிடும். நீ இதை செய், அதை செய், இப்படி வருவாய், அப்படி வருவாய் என்று உன் மூளை சொல்வதாக நீ நினைக்கிறாய். அப்படியெல்லாம் இல்லை. உனக்கு இறைவனானவன் அந்த தூண்டுதலை உண்டாக்குகிறான். உனக்கு நேரம் சரியாக இருக்கிறது, நீ செயல்படு, செயல்படு, உனக்கு இது வெற்றி தரும் நேரம், இதுதான் உனது முயற்சிக்கான முதல் படி, இதுதான் உன் வாழ்க்கையை வழிவகுக்கும் என்று அவன் ஒவ்வொரு செயலாக தூண்டி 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 விடுகிறான். எப்படி விளக்கு எரிய வேண்டும் என்றால் அதை பின்னிருந்து ஒரு கோலால் தூண்டுகிறார்களோ அது நின்றுவிடாமல் எப்பொழுதும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அது சிறிது அமுங்கினாலும் ஒரு குச்சியை எடுத்து தூண்டி விடுவார்கள். அதுபோல் இறைவனானவன் அவனுடைய கைகளால் உன்னை உற்சாகப்படுத்துகிறான், உன்னை தூண்டிவிடுகிறான். நீ வாழ வேண்டும், இதுதான் உன் கட்டம், நீ வாழும் நாட்கள் இதுதான், நீ வணங்கும் நேரம் இதுதான், உன்னுடைய வாழ்க்கை முன்னேறும் நேரம் இதுதான் என்று உன்னை அப்படியே தூக்கி விடுகிறான். அது அந்த நேரத்தில் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த நேரத்தை மட்டும் நீ அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏதோ உன் மனது சொல்கிறது என்றால் உடனேயே நீ அதை சுதாரித்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு அலட்சியமாக நினைத்து கொண்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்பொழுது உன்னை தேடி நான் இந்த வாராகி வந்திருக்கிறேன் என்றால் நீ படும் துன்பங்களும் குறையப் போகிறது. நீ யோசிக்கும் நிலையிலிருந்து மாறப்போகிறாய். ஏனென்றால் முன்பெல்லாம் தேவையில்லாத செயல்களுக்குள் யோசித்தாய். இனி வரும் காலம் எல்லாமே நீ முன்னேறுவதற்காக யோசிக்கும் நேரம். அந்த எண்ணமானது ஒளிந்து விட்டது. என்ன எண்ணமானதுன்னா, இப்படியே இருந்து விடுவோமோ, முன்னேற மாட்டோமோ, இப்படி தேவையில்லாமல் மாட்டோமோ மாட்டோமோ என்று நினைத்த அந்த செயல் முடியும் முடியும் என்று சிந்திக்க வைக்கும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே முடியும். என்ன முடியும்? உன்னுடைய வாழ்க்கை முன்னேற முடியும். உன்னுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் முடியும். உன்னுடைய இல்லமானது சந்தோஷத்தில் இருக்க முடியும். உன்னுடைய குடும்பமானது நிம்மதியாக இருக்க முடியும். இப்படி பல முடியும். நல்ல விதமாக நடக்கும். நடக்காது என்ற அந்த வார்த்தையை இனி நீ நினைக்கவே கூடாது. உனக்காக இந்த வாராகி உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். வந்ததோடு இல்லாமல் உன் வீடு முழுவதும் நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். வாசங்களை பரப்பிக் கொண்டிருக்கிறேன். நல்ல விஷயத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறேன். எதிர்மறையை விரட்டி நேர்மறையான அந்த காற்றை உள்ளுக்குள் புகட்டி கொண்டிருக்கிறேன். உன் வீடு முழுவதும் இப்பொழுது நேர்மறையான செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலத்தை நீ பயன்படுத்திக்கொள். நான் சொல்வது புரிகிறதா? நீ நிச்சயமாக இதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அனைவருக்குமே ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று உனக்கான நேரம். நீ அதை பயன்படுத்தி கொண்டு உனக்குள் இருக்கும் நல்ல ஆற்றலை, தீய ஆற்றல் கிடையாது. இனி வரும் காலங்கள் அனைத்துமே உனக்கு நல்ல ஆற்றல் தான். அந்த நல்ல ஆற்றலை நல்ல நேரமாக பயன்படுத்தி கொண்டு நல்ல விஷயத்தை நீ நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் உன் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும். நீ சுபமாக இருக்கலாம். உன்னுடைய முகமானது இது நாள் வரை வாடி கிடந்ததல்லவா, அதெல்லாம் மாறிவிடும். உன்னுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். மற்றவர்கள் உன்னை பார்த்து திருஷ்டி வைக்கும் அளவுக்கு இருக்கும். உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் நேரத்தில் தான் நானும் வந்திருக்கிறேன் உன்னை தூண்டி விடுவதற்காக. இனி என்னுடைய வேலையானது உன்னை சோர்வடைய வைக்காமல் தூண்டி விட்டு கொண்டே இருப்பேன். எழுந்திரி எழுந்திரி, செய், செயல்படு செயல்படு என்று உன்னுடைய செயலானது இந்த வாராகி தூண்டுதலால் நடக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி எறி உனக்கு நடக்கப் போகும் காரியங்களை யோசித்துப்பார். நீ நல்ல முறையில் வர வேண்டும் என்பதுதான் இந்த வாராகியின் எண்ணம். ஏனென்றால் என்னை நினைத்து துதிக்காத நேரமில்லை, என்னை வணங்காத நேரமில்லை. தக்க சமயத்தில் வந்துவிட்டேன் பார். உனக்கு எப்பொழுது வந்து நான் உதவி செய்ய வேண்டுமோ அப்பொழுது வந்துவிட்டேன். நான் பல இடத்தில் உனக்கு சொல்லியிருக்கிறேன், உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தந்து அனைத்தையும் நான் காப்பாற்றுவேன் என்று. கொடுத்த வாக்கை மீறமாட்டேன். இந்த வாராகி சொல்லும் வாக்கு பலிக்கும் என்று உனக்கு நான் சொல்லி இருக்கிறேன். அதை செயல்படுத்த போறேன். இனி வரும் காலங்கள் எல்லாம் உனக்கு நல்ல காலம்தான். உனக்கான நேரத்தை தருவதற்காக இந்த வாராகி உன்னுள் புகுந்து விட்டேன். உன் வீட்டுக்குள் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறேன். இனிமே உன் வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகளும் நல்ல வார்த்தைகளும் தான் நீ பேச வேண்டும். நீ பேசும் வார்த்தைகள் அனைத்துமே உன் வாழ்க்கைக்கு முன்னேற்றமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அதில் உண்மையாகவே அமைதியும் நிம்மதியும் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கலங்கி கண் அழுவதை பார்க்கக்கூடாது. அப்படியெல்லாம் நடந்துவிடக் கூடாமல் இருப்பதற்காக தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கை பார், மிகவும் அழகாக இருக்கும். நீ ரசித்து ரசித்து வாழ வேண்டிய நேரம் இது. இந்த காலத்தை நீ பற்றிக்கொள். உனக்காக அனைவரும் வந்து நிற்பார்கள். உனக்கு தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வார்கள். உனக்கு நீ இப்பொழுது யாரையும் அழைக்க வேணாம், தானாக வருவார்கள். முன்பு நீ அழைத்தால் கூட வரமாட்டார்கள். இன்று பார், உன்னை தேடி எத்தனை பேர் வருகிறார்கள் என்று. ஏனென்றால் உனக்கு நடப்பது நல்ல நேரம். உனக்கான காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றிக்கொள், இதை தக்க வைத்துக்கொள். உனக்கு இனி வரும் காலங்கள் அனைத்துமே வளமான காலங்களாகும். நீ சந்தோஷமாக இருப்பாய். நீ முன்னேறும் பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். இந்த பாதையானது என்னுடைய தூன்றுகோலாக அமைந்து உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ நல்ல முறையில் வாழ்வாய். உனக்கு நல்லதே நடக்கும் என்று நீ நம்பு. உனக்கு இனி வரும் காலங்கள் வசந்த காலங்களாக இருந்து சகல ஐஸ்வர்யங்களும் பெருகி உன்னை ஒரு கோடீஸ்வரன் நிலையில் வைத்து உன்னை அலங்கரித்து பார்ப்பதுதான் இந்த வாராகியின் உண்மையான மனதாக சொல்கிறேன். நீ நன்றாக இருப்பாய். ஜெய் வாராகி.